அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் கேது கோளின் காரத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். கேது ஒரு நிழல் கோள். கேது நிழலாக நின்று செயல்படும் தன்மை. உணர்வாக இருப்பவர்களுக்கு பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். கேது சிறிய இருட்டு, வெளிச்சத்துக்குள் இருக்கும் இருட்டு ஆகும். கேது துறவு, உலக வாழ்க்கை மற்றும் அனைத்து சுகத்தையும் துறக்க ஆசைப்படும். மோட்சக்காரகன் கேது, ஆன்மாவை விடுதலை செய்பவர். சென்ற பிறவியில் செய்த கர்ம வினை பயன் நன்மையோ அல்லது தீமையோ அவை அனைத்தையும் குறிப்பவர் மற்றும் அதை அனுபவிக்க செய்பவர். செய்த கர்மத்தை விடுபடுபவன், மரணத்தை அளிப்பவன். மரணத்துக்கு பின் வாழ்க்கை என்ன என்பதை காட்டுபவர், மரணம் எவ்வாறு என்பதை காட்டுபவர். பொதுவாக ஜோதிடத்தில் கேது செவ்வாயின் குணத்தை கொண்டவர் என கருத்து உண்டு. இறைவனது ஆணைப்படி நன்மையும் தீமையும் தரும் கோள்களில் ராகு கேது இவர்கள் மிக முக்கியமானவர்கள். உலக பந்தத்திலிருந்து விடுவிப்பவர், ஞான மார்க்கத்தை அளிப்பவர். ஒருவர் தன்னைத்தான் உணர்தல் அளிப்பது இவரே. கேதுவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் சோம்பேறியாக இருப்பார்கள். ஆனால் தேவை என்று வந்துவிட்டால் செயலில் கண்டிப்பாக இறங்குவார்கள். மனித மூளைக்கு எட்டாத செயல்கள் எல்லாம் இவர்களால் வருவது. மூதையர்களை குறிப்பவர் இவர்கள். கொடிகட்டி வாகனத்தில் பயணம் செய்ய வைப்பவர் கேது. அதாவது அரசியல்வாதின்னு வச்சுங்களேன். மனிதனை செயல்படாமல் தடை செய்பவர் கேது. ஆன்மீக உணர்வு அளிப்பவர் கேது. எதிலும் பிடிப்பில்லாமையே காட்டுபவர் கேது. வைராக்கியத்தை அளிப்பவர் கேது. கேது ஒரு பாதம் கடந்து செல்ல 2 மாதம். ஒரு நாள் ஓட்டம் 3 கலை 11 விகலை. கேதுவோட காரத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது அலிக்கோளுங்க. பிரம்மா, பாட்டி, தாய்வழி பாட்டன், டாக்டர், விஞ்ஞானி, ஆசிரியர், போட்டோகிராஃபர், சமய போதகர், ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீக பயணம், வேதம், ஞானம், ஞான சித்தி, ஞான விருத்தி, மோட்சம், யோகி, தியானம், தவம், மௌனம், மோட்சக்காரகன், முக்தி, துறவு, பற்றற்ற தன்மை, உள்ளுணர்வு, தத்துவம், மனப்பான்மை, தற்கொலை எண்ணம், தூக்கிடுதல், தடை, பிளவு, வைராக்கியம், குலத்தில் மேன்மை, நோய், விஷம், புனிதம், புனித நதியில் அல்லது கடலில் நீராடுதல், மத சடங்குகள், பிணம், சண்டை, எளிமை, சகிப்புத்தன்மை, கோயிலில் ஆலய திருப்பணி, தர்ம காரியங்கள், ஜோதிடத்தில் நாட்டம், கயிறு, தாடி, முடி, ஒயர் நூல், கம்பி இல்லாத கருவி, மெயின் ரோட்டிலிருந்து பிரிந்து செல்லும் வீதி சந்து, விதவை பெண், சூழ்ச்சி, மயக்க வஸ்து, கிறுகிறுப்பு, பரதேசி ஜீவனம், கொலை செய்தல், அவப்பெயர், காவி உடை, சித்தப்பிரமை, சட்டம், வழக்கு, ஆலமரத்து விழுதுகள், உளுந்த புல் அதாவது தர்ப்பை, பாம்பின் வால், யானையின் துதிக்கை, கிறிஸ்துவர், புகை மறைந்து வசித்தல், அறுவை சிகிச்சை, கெட்ட காலம், மின்சாரம், ரசாயனம், லைட் சிறியது, வைடூரியம், உலோகம், கோழிக்கறி, காடைக்கறி, இன்சூரன்ஸ், மரண வரி, பரிசு பொருள்கள், இடுகாடு, பின்வாசல், குளியலறை, தியான அறை, கோயில், கூரை வீடு, கல்வீடு, ஒண்டிக்குடி, அபாண்டம், திகில், பராக்கிரமம், பயங்கரமான ஆயுதங்கள், விஷம், நெய்யும் தறி, கைக்கோளர் ஜாதி, மதபோத ஜாதி, இருளன், தாழ்ந்த ஜாதி, மகாவிரைவு, விலங்கு, அழுக்கு, காடு, வனாஸ்திரம், மது முதலிய மயக்க வஸ்துக்கள், தோல், சிவபக்த சீலன், பட்டினி. நிறம் வந்து சிவப்பு, அதிகமான பலவர்ண நிறம். மொழி வந்து வெளிநாட்டு மொழி, துலுக்க பாஷை. திசை வந்து வடமேற்கு. வடிவம் வந்து சிறுமுறம். சுவை வந்து புளிப்பு. குணம் வந்து தாமச குணம். உறவு முறையில் வந்து பாட்டி, தந்தையின் தாய், அந்நியர். இடம் வந்து பாம்பு புற்று, ஜெயில், இடுகாடு, விநாயகர் கோயில், புத்தர் கோயில், சர்ச், ஜெயின் கோயில், ஆஸ்பத்திரி, மகப்பேறுமனை, சுரங்கப்பாதை, பூஜை அறை, குடிசை வீடு, முள்காடு, புத்த மத கோயில்கள். கல்வி வந்து மருத்துவம், சட்டம், இறையியல், ஜோதிடம். தொழில் வந்து மருத்துவர், ஜோதிடர், சமய தலைவர், சட்டத்துறை, வக்கீல், டெய்லர், கயிறு தயாரித்தல், கேபிள் தயாரித்தல், கயிறு வியாபாரம், கடை வைத்தல், மின்கம்பிகள் தயாரித்தல், நூற்பாலை பணி, பாய் பின்னுதல், கூடை பின்னுதல், மதத் தலைவர், மந்திர சக்தி மூலம் நோய் குணப்படுத்துதல், செம்படவ தொழில், மணிமந்திர ஔஷதம், தரகு தொழில், நீலம் சரக்கு வியாபாரம். உடல் உறுப்பில் வந்து முடி, நரம்புகள், ஆசனவாய், நகம், பெண்குறி, ஆண்குறி, மீசை, தாடி, நகைச்சுற்று. நோய்கள் வந்து காயம், வெட்டுப்படுதல், தொழுநோய், சொறி சிரங்கு, தற்கொலை, வயிற்றுவலி, அம்மை, மூலம், புற்றுநோய், திடீர் மரணம், கொலை செய்யப்படுதல், பட்டினி, தோல் நோய், பாம்புகடி, வைரஸ் காய்ச்சல், மனநோய், யானைக்கால் நோய், ஆறாத புண், அதாவது புண்ணே ஆறாதுங்க, குஷ்டம், தீராத உத்தரவலி, துர்தேவதையால் உண்டாகும் மனோவியாதி, சுளுக்கு, மூச்சு பிடிப்பு, கைகால் குடைச்சல், நரம்பு சம்பந்தமான கோளாறுகள். மாரக நோய் வந்து தற்கொலை, தூக்கு. வீட்டு உபயோகப் பொருள்கள்னு எடுத்துட்டிங்கன்னா மண்பானை, தையல் எந்திரம், செயின், விக், மெழுகுபத்தி, நூல், ஒயர், டெலிஃபோன், மண் தொட்டி, கயிறு. விலங்கு மற்றும் பறவைகள் எருமக்கடா, நாய், கழுகு, யானை, கழுதை, பாம்பு, புலி, சிங்கம், கோழி, எலி, கிரிப்பிள்ளை, அணில், சிவப்பாடு, கொசு, மூட்டைப்பூச்சி, பூரான், தேள். தாவரங்கள் எடுத்திங்கன்னா அசோக மரம், ஆலமரம், அழுகின்ற வேர், கொள்ளு, மகிழ மரம், பனைமரம், செவ்வல்லி, செம்மரம், மணிலா கொட்டை, புடலங்காய், பீன்ஸ், வெண்டைக்காய், கொத்தவரங்காய், சோளம், அன்னாச்சி பழம், நாணல், ஆதிமரம். தெய்வம் எடுத்துட்டிங்கன்னா கணபதி, அதிதேவதை சித்திரபுத்ராள். வாஸ்து எடுத்துட்டிங்கன்னா வடகிழக்கு வீட்டின் மையப்பகுதி, பிரம்மஸ்தானம் மேற்கு, கிழக்கு எல்லை பகுதி, மாடிப்படிகள், பின்கதவு, பூதையறை, கழிப்பிடம், சிமெண்டு, வெண்டிலேட்டர், பேட்லாக், தையல் கடை, பைப் லைன், சிவப்பு லில்லி கோயில், சர்ச், ஆசிரமம், ஆஸ்பத்திரி, நீதிமன்றம், குடோன், அசோகமரம், விக், நூல், தையல், ஒயர், தொலைபேசி, தையல் எந்திரம், மண்பாண்டம், மஞ்சள், சிறிய வீடு, கணபதி, கயிறு, ஈயம், வைடூரியம். கேதுக்கு சாந்தி பண்ணுறது என்னங்கன்னா தர்ப்பை மலை உச்சியில் பன்றிக் கொம்புகளால் தோண்டப்பட்ட மண்ணும் ஆட்டுப்பாலும் கலந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு ஸ்நானம் செய்ய கேது தோஷம் சரியாகுங்க. வைடூரியம், எண்ணெய், கஸ்தூரி, உளுந்து இவைகளை தானம் செய்ய கேது பரிகாரமாக வச்சுக்கலாம், கேதுவோட பரிகாரமாக. இவ்வளோ தாங்க கேதுவை பற்றி. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்த அந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.